TM கிருஷ்ணாவுக்கு விருது வழங்கியவுடன் ஏன் அது சர்ச்சை ஆகும்?
அவர் மோடியை எதிர்க்கிறாருன்றதான் பார்ப்பன கும்பலுக்கு வந்து கோபம். உங்களுக்கு அவர் மேல என்ன கோபம்? பார்ப்பனர்களை இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்று பெரியார் எங்க சொன்னார்? பார்ப்பன பெண்கள் விபச்சாரி என்று பெரியார் எங்கே சொன்னார்? அப்ப சொல்லாத ஒன்றை சொல்லியிருக்கே தற்குறி முண்டோன்னு எங்க இருந்து படிச்ச? MS சுப்புலட்சுமியை வந்து தாழ்த்தி இருக்கிறாரா உயர்த்தி இருக்கிறாரா? திறமையுள்ள அந்த அம்மாவை தேவதாசி என்ற ஒரே காரணத்துக்காக ஒரு சூழ்நிலை கைதி போல யாராவது இப்ப தலைவர் வராரு, பிரதமர் வராரு, ஜனாதிபதி வராருன்னா அம்மா கொஞ்சம் பாடுங்க. இந்த இரட்டை பார்ப்பன சகோதரிகளுக்கு MS Subbulakshmi வந்து கேவலப்படுத்திட்டாங்கன்னு ஏன் போய் சொல்லணும்? இந்த கட்டுரையே அவங்க படிக்கல, முட்டாள்கள் நான் சொல்றேன்.
இங்க நேரு வந்தாங்கன்னா அவங்க பாடுவாங்க. இது போல சுதந்திரம் அடைந்த போது அவங்க பாடியிருக்கிறாங்க. காந்தி முன்னாடி பாடியிருக்காங்கன்னு சொல்றாங்க. திருப்பதி கோயில்ல MS Subbulakshmi பாடின பாட்டு தான் வந்து பள்ளி எழுச்சி பாடலாக பாடுறாங்க. இப்படி பல வகையில ஆன்மீக தளத்துல, அரசியல் தளத்துல மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்த ஒரு நபரை அவங்கள முடக்கிட்டாங்கன்னு சொல்றது சரி.
புனிதமும் ஒரு வெங்காயம் இல்லை. என்ன சொல்ல வராங்கன்னா, மற்ற கார்பரேட் கம்பெனிகள்கிட்ட இருந்து நீங்கள் துட்டை வாங்கிட்டு ஸ்பான்சர்னு சொல்லிட்டு ஏன் வாங்கி பண்றீங்க? சுதா ரகுநாதன் வந்து ஸ்ரேயா கோஷல் பாடின அந்த முன்பேவா அன்பேவா பாட முடியுமா? பாடிட்டா நம்ம மொத்த தமிழ்நாட்டையும் அவங்களை எழுதி கொடுத்துடலாம். இவங்க பாடினாங்கன்னா அந்த காதல் இல்லாமல் கர்மாந்திரம் தான் இருக்குன்றேன். 7 சுரங்களில் எங்கே ஏறணும், எங்கே இறங்கணும், எங்கே போகணும் வரணும், இதுதான் அவங்க ஆரோகணம் அவகோரணம், இதுதான் தெரியுதே தவிர உணர்ச்சி அம்சம் சுட்டு போட்டாலும் வரமாட்டேங்குது. இப்போ வெக்கம், மானம், ரோசம், காதல், கோபம், தாபம், இந்த உணர்ச்சியெல்லாம் ஒருத்தர் பாட தெரிந்தான் அது வந்து கமர்ஷியல். இந்த உணர்ச்சி எதுவுமே இல்லாமல் மோட்டு வலையை பார்த்துட்டு ராமா அப்படின்னு பாடுனா அது வந்து தெய்வீகமா?
ஆனா அந்த இசையை, அந்த கலைகளை, பரதமோ அல்லது வந்து கர்நாடக சங்கீதமோ பாதுகாத்து கொண்டிருக்கின்ற ஒரு சமூகத்தை தொடர்ந்து வந்து பிராமண சமூகத்தை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார்.
நீ வந்து நாங்க மட்டும்தான் பாடுவோம்னு சொன்னா இந்திய அரசியல் சட்டப்படியே தவறு. இது ஒரு தீண்டாமை. இதுக்காக பார்ப்பன கும்பல் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கள பிடிச்சி உள்ளதள்ளணும். நானே எங்க வீட்டில் ஒரு வயதான ஒரு எந்த சாதின்னு தெரியல, அவர் வந்து நீவான்னு பேசிக்கிட்டு இருந்தேன், என்னோட வயசு மூப்பு. ஆனால் இந்த புத்தகத்தை எல்லாம் எழுதி முடித்து நான் பல பேரை சந்தித்த பிறகுதான் நானே இதை பொதுவாக மாற்றிக்கொண்டேன்னு அவர் சுயவிமர்சனம் சொல்றாருங்க. இது அவர் ஒத்துக்காததை நீங்க எது புதுசா சொல்றீங்களா?
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவுலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் nadhan அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ tm krishna விவகாரம் வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக மாறி இருக்குது. அவருக்கு வந்து சங்கீத கலாநிதி விருது மியூசிக் அகாடமி சார்பாக வழங்குவதாக அறிவித்த உடனேயே ஒரு பெரிய சர்ச்சை, கிட்டத்தட்ட இசை உலகமே இரண்டாக பிளந்து நின்று விவாதித்துக் கொண்டிருக்கிறது. அறிவுலகமும் இரண்டாக பிளந்து நின்று விவாதித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு நீங்க சமூக ஊடகங்கள்ல நிறைய பேர் இது குறித்து விவாதிக்கிறாங்க, கண்டிக்கிறது அங்க.
வாழ் உலகம் மட்டும்தான் கண்டிக்குது,
ஆனா இங்கேயும் அது விவாதங்கள் ஆயிருக்குது. இப்போ பெரியாரிஸ்டுகள் சொல்லக்கூடியவர்கள் கூட அதை ஆதரிக்கிறது, எதிர்ப்பதுன்னு ரெண்டா பிளந்து நிற்கிறாங்க. அவர் ஒரு பார்ப்பனர்னு பார்க்குற பார்வை ஒன்று இருக்குது, அது இல்லை அப்படி பார்க்க தேவையில்ல, ஒரு முற்போக்காளர் அப்படின்னு ஒரு பார்வை. இப்படியாக பல கோணங்கள்ல இந்த விவாதங்கள் போயிட்டு இருக்குது. இசை ஆராய்ச்சிகள் கூட பலரும் செய்கிறாங்க, வரலாற்று ஆய்வு சிலர் செய்கிறாங்க. ஒரு பெரிய சர்ச்சை, அது குறித்து தான் அவங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு. tm கிருஷ்ணாவுக்கு இந்த விருது வழங்கியவுடன் ஏன் அது சர்ச்சை ஆகணும்?
tm krishna வந்து வெறுமனே அவர் வந்து கர்நாடக சங்கீதத்தை வந்து பார்ப்பனர் அல்லாத மக்கள்கிட்ட வந்து கொண்டு போகணும். உதாரணத்துக்கு வந்து எல்காட்டு குப்பத்தில் வந்து அவரும் நித்யானந்த ஜெயராமன் மற்றவர்கள்லாம் சேர்ந்து 5 வருடங்களாக நடத்திட்டு இருக்காங்க. அங்கே வந்து பல பறையாட்டம் உள்ளிட்டு பல இசை நிகழ்வுகள் நடக்குது. அதில் இவருடைய கச்சேரியும் வந்து உண்டு. அப்புறம் கர்நாடக சங்கீதத்தை வந்து மற்ற மக்கள்கிட்ட கொண்டு போகணும், இதில் வந்து பாடணும். அது மாதிரி இங்கே மார்கழி சங்கீத சீசன், டிசம்பர் சங்கீத சீசனில் பறை இசை உள்ளிட்ட மற்ற நாட்டுப்புற கலைகளும் வந்து இந்த மேடையில் வந்து ஏற்றணும். இதெல்லாம் வந்து அவர் வந்து பேசுகிறாரு. அப்புறம் செபாஸ்டியன் அண்ட் சன்ஸ் மிருதங்க வந்து எப்படி செய்யப்படுது பின்னாடி விரிவாக பேசுவோம், அதை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. கர்நாடக இசையை பற்றியும் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இதெல்லாம் மட்டும் அவர் செய்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் 2014 மோடி வந்து பதவிக்கு வந்த உடனேயே மோடியை ஏன் பார்ப்பனர்கள் ஆதரிக்கிறார்கள் அப்படின்னு ஹிந்துவில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அப்போ தொடர்ந்து வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஐ வந்து அவர் அமலப்படுத்துறாரு. இப்போ இந்த சிஏஏ என்ஆர்சி வந்து அமலப்படுத்தியிருக்கிறாரு. சிஏஏ என்ஆர்சி வந்து ரஜினிகாந்த் ஆதரிக்கிறாரே, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்? ரஜினிக்கு விவரமே தெரில, ரஜினிக்கு இதெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரில. அஸ்ஸாமில் வந்து டிடென்ஷன் சென்டரில் வந்து இந்த மாதிரி வந்து என்ஆர்சி இல்லாத மக்கள் வந்து உள்ளே இருக்கிறாங்க. அண்ணனுக்கு வந்து கிடைச்சிருக்கு சிட்டிசன்ஷிப்பு, தம்பிக்கு வந்து கிடைக்கல. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. சிஏஏனுடைய நோக்கமே வந்து என்ஆர்சியின் வழியாக இந்த நாட்டு மக்களை வந்து குறிப்பாக முஸ்லீம்களது குடியுரிமையை கேள்விக்குள்ளாக்குவது தான். நீங்கள் இந்துவாக இருந்து உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இல்லைன்னா உங்களுக்கு வந்து குடியுரிமை கிடைச்சிரும். ஆனால் நீங்கள் முஸ்லீமாக இருந்து குடியுரிமை டாக்குமெண்ட் இல்லைன்னா, டாக்குமெண்ட் என்ன, தாத்தா காலத்துலேருந்து டாக்குமெண்ட் கேட்குறாங்கல்ல என்ஆர்சிக்கு, அப்போ உங்கள் குடியுரிமை வந்து கிடைக்காது. இப்போ இந்த மாதிரி வந்து தொடர்ந்து மோடி அரசின் கொள்கைகளை பற்றி அவர் விரிவாக வந்து விமர்சிக்கிறாரு, பத்திரிகைகள் வந்து எழுதுறாரு, இதெல்லாம் வந்து செய்கிறாரு. இது வந்து இதுதான் அவர்களுக்கு கடுப்பு.
ஆனா அவங்க அப்படி எதுவும் சொல்லலையே. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கர்நாடக சங்கீதம் என்பது புனிதமானது. அதன் தரத்தை வந்து ஒரு குறைக்கிறாரு, அதுக்கு இழுக்கு சேர்க்கிறாரு, அவமதிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் பெரியாரை வந்து புகழ்ந்து பாடுவது என்பது முக்கியமானது.
இல்ல, முதல்ல கர்நாடக சங்கீதத்தை என்ன அவமதிப்பு செய்யறாரு,
MS சுப்புலட்சுமியை வந்து அவமதிச்சிட்டாரு.
என்ன எழுதியிருக்காரு? இப்போ MS சுப்புலட்சுமியை வந்து இவர் வந்து என்ன ரொம்ப கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி எழுதிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த சகோதரிகள் வந்து சொல்றாங்க. முதல்ல இந்த சகோதரிகள் நான் அந்த பேட்டி பார்த்தேன். அந்த பேட்டியில் அவங்க வந்து மோடி பிஜேபியை ஆதரிக்கிறார்கள்.
அதான் அவங்களுடைய அரசியல் ஈடுபாடு.
அதே மாதிரி இவருடைய அரசியல் ஈடுபாடு அவர்களுக்கு பிடிக்கல.
அது
இப்ப தேர்தல் சமயம், தேர்தல் நடக்குது. பிஜேபி வந்து எதத்தின்னா பித்தம் தெளியுன்ற மாதிரி வந்து மூர்க்கமாக எல்லா துறைகளையும் ஒருங்கிணைத்து வந்து எதிர்கட்சிகளை ஒடுக்குவதில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதுல இங்க அந்த நேரம் பார்த்து வந்து இவருக்கு வந்து இந்த ஒரு சங்கீத கலாநிதி விருது வந்து மியூசிக் அகாடமியில வந்து வழங்குறாங்கன்றத பிஜேபியை ஆதரிக்கக்கூடிய பார்ப்பனர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
ஆதரவு அப்படிங்கிறது மட்டும் இல்லைல்ல, மொத்தமாவே
இதெல்லாம் ஒரே இழையில சேருது இல்ல.
இருக்கட்டும். நீங்க ஒரு கட்சி அப்படிங்கறது நீங்க சொல்றீங்க,
நீங்க சொல்ற MS சுப்புலட்சுமியா இருக்கட்டும், பெரியாரா இருக்கட்டும், அவர் வந்து எல்காட்டு குப்பத்தில் நடத்துனதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு இழையில சேருது. இப்போ MS சுப்புலட்சுமியை பற்றி அவர் கேரவான்ல வந்து ஒரு பெரிய ஆய்வு கட்டுரை வந்து எழுதியிருக்காரு. காலச்சுவடில் வந்திருக்குது. அந்த கட்டுரையை நான் படிச்சிருக்கிறேன். அதனுடைய முழுமையான விவரங்கள் மறந்து போனாலும் சாரம் வந்து நினைவு இருக்கிறது. அவர் வந்து ஒரு தேவதாசி குலத்தை வந்து சார்ந்தவர். அவரை வந்து சதாசிவ ஐயர் வந்து கல்யாணம் பண்றாரு. அவர் பண்ணிட்டு அப்புறம் இந்த அம்மாவினுடைய இசைத்திறமையினால இவங்க வந்து பிரபலம் அடைகிறாங்க. இவங்களை வந்து ஒரு பார்ப்பன மாமியா வந்து ஆமா கன்வெர்ட் பண்றாங்க, மதமாற்றம் செய்யறாங்க.
கன்வெர்ட் பண்றாங்க.
இவங்களும் அதே மாதிரி நடந்துக்கிறாங்க. அதுக்கு பிறகு இவரை சதாசிவம் வந்து MS Subbulakshmi வந்து மார்க்கெட் பண்றாங்க. ஒரு சூழ்நிலை கைதி போல அவரை வைத்து அவரது திறமைகளை வளரவிடாமல் செய்தார்கள். இதுதான் அந்த கட்டுரையின் சாரம் எனக்கு படித்ததிலிருந்து நினைவு இருந்தது. இதுல MS சுப்புலட்சுமியை வந்து தாழ்த்தி இருக்கிறாரா உயர்த்திருக்கிறாரா? திறமையுள்ள அந்த அம்மாவை தேவதாசி என்ற ஒரே காரணத்துக்காக அவர் மதம் மாறியும் கூட அவருக்கு உரிய அந்த திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படாமல் ஒரு சூழ்நிலை கைதி போல, யாராவது இப்ப தலைவர் வராரு, பிரதமர் வராரு, ஜனாதிபதி வராருன்னா அம்மா கொஞ்சம் பாடுங்க,
அது அங்கீகாரம் தானேங்க. நாட்டுல வேற யாருக்கு அந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்குது?
அதை மற்றவங்கள்ட்ட சொல்லுவாங்களா? நான் என்ன கேட்குறேன், இப்போ அந்த அம்மா வந்து ஒரு கலைஞர். ஒரு கலைஞர் தான் விரும்பிய வண்ணம் சுதந்திரமாக பாடுவதற்கும் அதை பயிற்சி செய்வதற்கும் அதை எங்கே பாட வேண்டும் என்று முடிவு செய்வதற்கும் ஒரு உரிமை இல்லாத ஒரு சூழ்நிலை கைதியாக இருந்தார். அதை ஒரு சோகமாக அந்த கட்டுரையில வந்து அவர் கொண்டு வராரு. இந்த இரட்டை பார்ப்பன சகோதரிகளுக்கு MS Subbulakshmi வந்து கேவலப்படுத்திட்டாங்கன்னு ஏன் போய் சொல்லணும்? இந்த கட்டுரையை அவங்க படிக்கல, முட்டாள்கள் நான் சொல்றேன்.
இல்ல, அவங்களுடைய பார்வை என்ன அப்படின்னா, நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் வரும்போது அவங்கள பாட வைக்கிறாங்க. இப்போ இங்க நேரு வந்தாங்கன்னா அவங்க பாடுவாங்க. இது போல சுதந்திரம் அடைந்த போது அவங்க பாடியிருக்கிறாங்க. காந்தி முன்னாடி பாடியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
திருப்பதி கோயில்ல எம்.எஸ். சுப்புலட்சுமி பாடின பாட்டு தான் வந்து பள்ளி எழுச்சி பாடலாக பாடுறாங்க. இப்படி பல வகையில ஆன்மீக தளத்துல, அரசியல் தளத்துல மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்த ஒரு நபரை அவங்கள முடக்கிட்டாங்கன்னு சொல்றது சரியா?
அவங்களுக்கு சுதந்திரம் இல்லாத ஒரு கைதியாக சதாசிவத்திடம் மற்றும் இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இதுதான் அவர் சொல்ல வர்றது. ranjani gayatri அந்த கட்டுரையை அவங்க படிக்கலை. படிப்பறிவு இல்லாத ஒரு தற்குறி முண்டங்கள்னு நம்ம மைனர் மொழியில சொல்றாருன்னா அப்படி சொல்லலாமே தவிர, அந்த கட்டுரையை படித்திருந்தால் எம்.எஸ். சுப்புலட்சுமியினுடைய வாழ்ந்த அந்த வாழ்க்கையின் மீது ஒரு சோகம் வரும்.
சரி, ஓகே, அவங்க படிக்கலன்னு கூட இருக்கட்டும். இப்ப தியாகையர் வந்து ஒரு இசை மரபை உருவாக்கி இருக்கிறார். இதுக்கு ஒரு புனிதம் இருக்குது, ஒரு முக்கியத்துவம் இருக்குது, மாண்பு இருக்குது. இதையெல்லாம் அவர் கெடுக்கிறாரு. கோயில்ல பாடக்கூடிய ஒன்றை வந்து நீ சேரில போய் பாடுற அப்படின்னு அதன் மாண்பு குறையுது. எல்லாரும் இதை பாடணும்னா அதுக்கு என்ன மரியாதை இருக்குது?
இப்போ இங்கே டிசம்பர் சங்கீத சீசனில் சபாக்கள் பாடுறாங்களே, சபாக்கள் கோயில்களா? அந்த சபாக்களுக்கு வந்து பெப்சி, கோலா, அப்புறம் வந்து கொக்கோ கோலா இவங்கெல்லாம் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இதுல எல்லாம் புனிதம் கடலையா?
இல்ல,
சிவ கம்பெனி வந்து உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுது, அதில் துட்டை வாங்கிட்டு நீங்கள் வந்து இங்கே இருக்கிற சபாக்களில் பாடுறீங்க, இதில் வந்து புனிதம் கெடலை.
ஸ்பான்சர் பண்ணலாம்.
அப்புறம் நீங்கள் இதை புனிதம் கெட்டுருச்சுன்னு ஏன் சொல்கிறீங்க?
இல்ல, கர்நாடக சங்கீதம் இருக்கக்கூடிய இடமே ஒரு கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஸ்பான்சர் தானே பண்றாங்க, நிதி உதவி செய்யறாங்க, எல்லாரும் செய்ய தான் செய்யணும். ஒரு
மற்ற கார்பரேட் கம்பெனிகள்கிட்ட இருந்து நீங்கள் துட்டை வாங்கிட்டு ஸ்பான்சர்னு சொல்லிட்டு ஏன் வாங்கி பண்ணுறீங்க? புனிதமும் ஒரு வெங்காயம் இல்லை. என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த சங்கீதம் நாங்கள் மட்டுமே பாடுவோம், நாங்கள் மட்டுமே கேட்போம். இதை ரசிப்பதற்கும் இதை பாடுவதற்கும் ஒரு ஞானம் வேணும். இந்த யானை எங்களிடம் மட்டும்தான் இருக்கிறது, அந்த யானை வந்து உங்கள்கிட்ட இல்லை. இதுதான் அவங்க சொல்ற புனித வெங்காயம். அதுல ஒரு வெங்காயமும் இல்லை.
புனிதம் இல்லாம இருக்கட்டும். ஆனா வந்து சுதா ரகுநாதன் சொல்றாங்க, அது வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆனது, எல்லாராலையும் அதை கற்றுக்கொள்ள முடியாது. அது ஒரு தவம் போல, ஒரு வேள்வி போல அதை பயிற்சி செய்யணும், சாதகம் செய்யணும். அதுதான் வந்து அது மனதை உருக வைக்கக்கூடிய இசை.
ஏங்க, எந்த ஒரு செவியல் இசையோ அல்லது சினிமா மெல்லிசை இருக்கட்டும், இப்போ சினிமா இசை பாடக்கூடிய பாடகர்கள்லாம் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணாமல் திடீர்னு ரெக்கார்டிங் வந்து பாடிடுறாங்களா? ஸ்ரேயா கோஷல் இருக்காங்க, அவங்க வந்து முன்பேவா அன்பேவான்றது ப்ராக்டிஸ் இல்லாமல் டக்குன்னு வந்து பாடிடுறாங்களா?
இல்ல, அங்க சொல்லி கொடுக்குறாங்க, அவங்க அப்படியே பாட்டு போறாங்க.
அதை பயிற்சி இல்லை, அவங்க தினசரி பயிற்சிக்கு நேரம் ஒதுக்குறாங்களா இல்லையா? எல்லா மெல்லிசை பாடகர்களும் திரையிசை பாடகர்களும், இப்போ ரெட்டிப்பாளையம் தப்பாட்ட குழு இருக்குது, பல குழுக்கள் இருக்குது, அவங்க டெய்லி வந்து அவங்க பயிற்சி பண்ணுறது இல்லையா? அப்போ எல்லா கலைஞர்களும் தான் பயிற்சி பண்ணுறாங்க. அதில் நீ மட்டும் பயிற்சி பண்ணுற, அதில் ஒன்று அதில் காம்ப்ளெக்ஸ் ஆனது, அதெல்லாம் இந்த உருட்டு எதுக்கு? சுதா ரகுநாதன் வந்து ஸ்ரேயா கோஷல் பாடின அந்த முன்பேவா அன்பேவா பாட முடியுமா? பாடிட்டா நம்ம மொத்த தமிழ்நாட்டையும் அவங்களுக்கு எழுதி கொடுத்துடலாம்.
இல்லைங்க, அவங்க அந்த திறன் உள்ளவர்கள் தானே.
இல்லை, அந்த அவங்க பாடுனாங்கன்னா அதில் உணர்ச்சி இருக்காது. அந்த பாட்டில் வந்து ஒரு காதல் உணர்ச்சி வருது அந்த பாட்டில். அது ரொம்ப கஷ்டமான பாட்டு தான். இவங்க பாடினாங்கன்னா அந்த காதல் இல்லாமல் கர்மாந்திரம் தான் இருக்குன்றேன். இது அவர்களே ஒத்துக்கொண்டதுங்க.
கர்நாடக சங்கீத கலைஞர்கள் பலரும் வந்து திரையிசைக்கு வந்து பாடியிருக்கிறாங்க. பாம்பே ஜெயஸ்ரீ பாடியிருக்காங்க, சுதா ரகுநாதன் பாடியிருக்காங்க, வேற சிலர் கூட பாடியிருக்காங்க. அவங்களுக்கு சினிமா இசை கோருகின்ற உணர்ச்சி அம்சம் சுத்தமாக பாட முடியலை. அவங்களுக்கு தெரிஞ்சது மேக்ஸ் தான் தெரியுது. ஏற்ற இறக்கம் என்ன, இதில் அந்த சரிக்கமாக 7 சுரங்கள், 7 சுரங்களில் எங்கே ஏறணும், எங்கே இறங்கணும், எங்கே போகணும் வரணும், இதுதான் அவங்க ஆரோகணம் அவகோரணம் இதுதான் தெரியுதே தவிர உணர்ச்சி அம்சம் சுட்டு போட்டாலும் வரமாட்டேங்குது. ஏன்? அப்போ இவ்வளோ திறமை இருக்கிறவங்க இதே பாட முடியல. அப்ப இருந்து என்ன தெரியுது? இது வேற அது வேற.
இது வந்து ஒரு கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ், இது அப்படி இல்லை, இதுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது, ஒரு முறை இருக்குது, அதை மீற சொல்றாங்க சினிமாவில். எங்களுடைய தரத்தை அதுக்கேற்ப குறைச்சிக்க முடியல.
இப்போ வெக்கம், மானம், ரோசம், காதல், கோபம், தாபம், இந்த உணர்ச்சியெல்லாம் ஒருத்தர் பாட தெரிந்தான் அது வந்து கமர்ஷியல். இந்த உணர்ச்சி எதுவுமே இல்லாமல் மோட்டு வலையை பார்த்துட்டு ராமா அப்படின்னு பாடுனா அது வந்து தெய்வீகமா?
சரி, இன்னொன்னு கேட்குறேன். இப்போ இசைக்கான மொழி எது? இப்போ தமிழ்ல வந்து அவர் எல்லா பாட்டையும் தமிழ்ல பாடிட்டு இருக்கிறாரு. இப்போ அது அர்த்தம் புரியணும் அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்றாரு. இசைக்கு அர்த்தம் புரியணும்னு அவசியம் இல்லை. அவர் வந்து தெலுங்குல பாடியிருக்கிறாரு அப்படின்னாலும் தெலுங்கு தெரியாதவர் நாங்கள் வந்து கற்றுக்கொண்டு பாடுறோம். அதுல அதனுடைய அந்த இசையும் அதனுடைய லயம் தான் முக்கியம். அது மொழி தெரியணும்னு அவசியம் இல்லை, அதுக்குரிய மொழி தெலுங்கு தான். அதை வந்து அவர் சிதைக்கிறாருன்னு சொல்றாங்கல்ல.
பெரியாரினுடைய அந்த திராவிட இயக்கம், பார்ப்பனர் அல்லாத இயக்கத்தினுடைய தாக்கத்தின் காரணமாக அந்த காலத்திலிருந்தே இவங்க கர்நாடக சங்கீத கச்சேரி நடக்கும்போது தமிழ் பாடல்களை துக்கடான்னு சொல்லி பாடுவாங்க. துக்கடானா பக்கோடா மாதிரி ஒரு சைட் டிஷ் மாதிரி எல்லாம் மெயின் வந்து தெலுங்கு சமஸ்கிருதம் பாடிட்டு ஒரு 2-3 தமிழ் பாடாதும் பாரதியார் பாடல் இந்த மாதிரி பாடிட்டு வந்து போயிடுவாங்க. இப்போ இவரும் வந்து தெலுங்கு பாடலை பாடாமல் இல்லை, ஆனால் தமிழ் பாடல்களே கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பாடுறாரு. பெரியாரை பற்றி பாடியிருக்காரு. இப்போ வந்து வைக்கம் நூற்றாண்டு விழா வந்தது. அதில் வந்து நம்ம எழுத்தாளர் பெருமாள் முருகன் எழுதிய அந்த சிந்திக்க தெரிந்தவர் பெரியார் அப்படின்ற பாடலை வந்து TM Krishna பாடியிருக்காரு. இயேசு கிறிஸ்துவை பற்றி பாடியிருக்கிறாரு, அல்லாவை பற்றி பாடியிருக்கிறாரு, அம்பேத்கரை பற்றி பாடியிருக்கிறாரு. இப்படி பார்ப்பனிய எதிர்ப்பு போராளிகளையும் இந்த மாதிரி பிஜேபி அரசுக்கு வேண்டாதவர்களையும் இந்துத்துவத்துக்கு விரோதிகளையும் இவர் பாடியிருக்கிறார் அப்படின்றது தான் இந்த பார்ப்பன கும்பலுடைய ஒரே பிரச்சனை. பார்ப்பனர்களை இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்று பெரியார் எங்க சொன்னார்?
சொல்லல.
பார்ப்பன பெண்கள் விபச்சாரி என்று பெரியார் எங்கே சொன்னார்? அப்ப சொல்லாத ஒன்றை சொல்லியிருக்கே தற்குறி முண்டோன்னு எங்க இருந்து படிச்ச, எந்த நூல்ல இருந்து படிச்ச அதை சொல்லு. அப்ப ஒரு சொல்லாத ஒன்றை இவர்களை வந்து பெரியார் ஏன் பிடிக்கலைன்னா, இப்படி எல்லா துறைகளிலும் பார்ப்பன ஆதிக்க பண்ணி கர்நாடக சங்கீதத்தை விடுங்க, பார்ப்பனர் அல்லாதவர்கள் வழக்கறிஞர் ஆக முடியாது, நீதிபதி ஆக முடியாது, டாக்டர் ஆக முடியாது, பேராசிரியர் ஆக முடியாது, சாதாரண ஸ்கூல் வாத்தியார் கூட ஆக முடியாது, அரசாங்கத்தில் ஒரு குமாஸ்தா ஆக முடியாது, கலெக்டர் ஆக முடியாது. இப்படி தானே இருந்தது 100 வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் இந்த பார்ப்பனர் அல்லாத இயக்கம், திராவிட இயக்கம் வந்த பிறகு தானே இந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகிறது. இந்த அதிகார மாற்றத்தை இவர்களால் வந்து தாங்கி கொள்ள முடியவில்லை.
அந்த கோபம் தான் இன்னைக்கு கர்நாடக சங்கீதத்துல இவர் இப்படி செய்யறாருன்னு சொல்லி அந்த கோபத்தை வந்து இதுல வந்து காமிக்கிறாங்களே தவிர இது உண்மை இல்லை. பெரியார் சொல்லாததை சொன்னதா ஏன் போய் சொல்லணும்?
இல்ல, அது மட்டுமே காரணம் இல்லைன்னு சொல்றாங்க அவங்க. நீங்க வந்து கர்நாடக இசை மேடை என்பது ஒரு புனிதமானது. அங்க வந்து ஒரு லுங்கி கட்டிட்டு வந்து அல்லா பாட்டு பாடுறாரு, இயேசு பாட்டு பாடுறாரு, சர்ச்சில் போய் ராமர் பாட்டு பாடுவாரா, மசூதியில போய் ராமரை பத்தி கிருஷ்ணாவை பத்தி பாடுவாரா? ஏன் அப்ப இதை வந்து பாட வச்சிருந்தேன்னா நீங்க மதசார்பற்ற நபர்னு சொல்லிக்கிட்டு,
கோயிலில் பாடினாரா? இல்லை, ஒரு பொது மேடையில தான் பாடுறாரு. பொது மேடையில் அல்லாவை பாடுறாரு, கிறிஸ்துவை பாடுறாரு, பெரியாரை பற்றி பாடுறாரு. இதில் உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன்.
இது ஒரு இந்து கலை தானே, இந்து கலை தானே இது.
இப்போ இருந்துட்டு போட்டுங்க. என்ன இந்து கலையா? என்ன இந்து கலை?
கர்நாடக சங்கீதங்கிறது இந்து மரபுல இருந்து உருவானது தானே.
இந்துன்றதே வந்து இப்போ வெள்ளைக்காரன் வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பேருங்க. அதுக்கு முன்னாடி எங்க இந்து கலைன்னு இருந்துச்சு?
இருக்கட்டுங்க, இப்படி இஸ்லாத்துல இருந்து வந்ததா அல்லது வந்து கிறிஸ்தவத்துல இருந்து வந்தது? இல்ல இல்ல, இந்திய மரபுல இருந்து உருவானது தானே.
அதாவது ஒரு கலை என்பது எல்லா இதுவும் வந்து கலந்து தான் வந்தது. தேவாரம் திருவாசகம்லாம் எடுத்துக்கோங்க, அதெல்லாம் கிட்டத்தட்ட 10-12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதெல்லாம் ஒவ்வொரு இசைப்பண்ணில் பாடப்பட்டது அப்படின்றதான் நம்ம இவர் ஆபிரகாம் பண்டிதர் ஆய்வு பண்ணி வந்து எழுதியிருக்கிறாரு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஓதுவார்கள், அங்கே இருக்கக்கூடிய நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, இவர்களிடமிருந்து பார்த்து ஒரு கேள்வி ஞானத்தில் கற்றுக்கொண்டு தான் இவர் வந்து டெவலப் பண்ணுறாரு. இப்போ தியாகையர் வந்து இதில் சாதனை படைக்கலை அப்படின்றது நம்முடைய வாதம் இல்லை. நீ இதை எங்கேருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றதான் இந்த வந்து வாதம்.
ஆனா இன்னைக்கு பிராமணர்கள் தானே அதை கட்டி காப்பாத்துறாங்க, பாதுகாக்கிறாங்க.
இல்லை, ஆமாங்க. இப்போ பரதநாட்டியம் வந்து முன்னாடி வந்து சதிர் நடனமாக வந்து தேவதாசிகள் ஆடிட்டு இருந்தாங்க. அது இழிவாக பார்த்த அதே பார்ப்பன கும்பல் இன்று அதை கைப்பற்றி கொண்டு பரதநாட்டியம் பேர் மாற்றி இன்னைக்கு அவங்க மட்டும் ஆடுறதா மாற்றிக்கிட்டாங்க. தமிழ் இசையிலிருந்து திருடப்பட்டது தான் கர்நாடக சங்கீதம் அப்படின்றது நம்மளுடைய கருத்து. இதை tm krishna வந்து இதை ஏற்றுக்கலை. அவருடைய கருத்து என்னன்னா, இந்த கர்நாடக சங்கீதம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சங்கீதத்தில் தமிழ் இசை இருக்கு, கன்னட இசை இருக்கு, சமஸ்கிருதம் இருக்கு, தெலுங்கு இருக்கு, எல்லாம் கலந்து தான் உருவாக முடியும் என்பது அவருடைய கருத்து. ஆனா இவங்களுடைய கருத்து என்னன்னா, பார்ப்பன கும்பலுடைய கருத்து என்னன்னா, இது முழுக்க முழுக்க நீங்க சொன்னது போல இறைவன் வந்து அவர் வந்து தியாகையர் வடிவில் வந்து உள்ள இறங்கி அவர் வந்து ரிலீஸ் பண்ணது தான் கர்நாடக சங்கீதம் அப்படின்னு பார்ப்பன கும்பல் சொல்லுது. இதே tm krishna வந்து இந்த ஆங்கிள் இருந்து மறுக்கிறாரு. நம்மளுடைய கருத்து வந்து இது. இப்போ இதை பற்றி நீங்க வந்து பேசணும்னு சொன்னா ஆய்வு கட்டுரைகள் முன்வைங்க. இப்போ பார்ப்பன கும்பல் முன்வைக்கட்டும், இது தியாகையர் மட்டும்தான் கர்நாடக சங்கீதத்தை பிறந்து திருஞான சம்பந்தர் ஞானப்பால் குடித்த மாதிரி அவர் தான் இது வந்து உருவாக்கினார். சொல்லப்போனால் தியாகையர் வந்து இந்த ராமனை பற்றி இந்த மாதிரி பக்தி சுரங்களை தான் நிறைய வந்து ஸ்லோகங்களை தான் வந்து நிறைய எழுதியிருக்கிறாரு. இதில் வந்து இப்போ தியாகையர் எழுதுனதுல வந்து ஒரு இசையினுடைய மேத்தமெட்டிக்கல் ஒரு அறிவுத்திறன் தான், அதில் இசைத்திறன் தான் இருக்குதே தவிர அந்த கவிதையில வந்து ஒரு குவாலிட்டி இல்லை. அதை நீ கவிதைன்னு மட்டும் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண வரிகள் தான்.
சாதாரண வரிகள் தான்,
அது வந்து அந்த இசையில் நுழைந்த பிறகுதான் அது வேற ஒரு இதை வந்து எடுக்குது.
எத்தனையோ நம்ம பாடல்களே பார்க்குறோம்ல, இளையராஜா பாடலெல்லாம் வந்து எத்தனையோ சாதாரண வரிகள் அது இசையோடு சேர்ந்து வரும்போது நல்லா தான் இருக்குது.
ஆனால் நல்ல வரிகள் கொண்ட இதுக்கும் அவர் போட்டிருக்காரு இல்லையா? ஆனால் தியாகையர் இவங்க சொல்கிற கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் எல்லாருமே அதில் வந்து லிரிக்கல் குவாலிட்டி வந்து இல்லை. இப்படி இருக்கும்போது இவர்கள் புனிதம் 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 என்று கற்பித்து கொண்டு எதை சாதிக்க போறார்கள்? உலகத்தில் வந்து இப்போ செவ்வியல் இசை இப்போ சர்ச்சில் இருந்து தான் கிளாசிக்கல் இசை வந்து தோன்றுது. அது தோன்றி பல ரூபங்களை அடைந்து வந்து சிம்போனி இசையாக வந்து மாறுகிறது. அங்கே வந்து ஐரோப்பாவில் பிரான்ஸில் வந்து பிரெஞ்சு புரட்சி வந்து நடக்குது. பிரெஞ்சு புரட்சியிலேருந்து சுதந்திரம், சுமத்துவம், சகோதரத்துவம் அந்த முழக்கங்கள் வருது. நெப்போலியன் வந்து ரஷ்ய படையெடுப்பு போகும்போது இந்த பிரெஞ்சு புரட்சியினுடைய கருத்துக்கள் வந்து ஐரோப்பா முழுக்க வந்து பரவுகிறது. அப்போ பீத்தோவான் வந்து தோன்றுகிறார். அவர் வந்து அதை பிரெஞ்சு இப்போ நெப்போலியனுக்கே வந்து தன்னுடைய சிம்போனியை வந்து தாரை வார்க்க இது சமர்ப்பணம் செய்கிறார். பின்னாடி அதை வந்து வித்ட்ரா பண்றாரு. இவன் வந்து இவனும் ஒரு பேரரசனா வந்து இது பண்ணிட்டான் சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்ல வரேன், அப்போ அந்த செவ்வியல் இசையினுடைய அந்த சர்ச்சில் இருந்து உடைத்து கொண்டு தானே சிம்பனி என்பது வந்து தோன்றியது. அப்போ அந்த சிம்பனியிலிருந்து அதை கற்றுக்கொண்டு தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நீங்கள் ஹாலிவுட் பின்னணி இசையாக இருக்கட்டும், பல நவீன இசைகளாக இருக்கட்டும், அப்படி வளர்ந்து வந்தது தானே. வளர்ச்சியினுடைய ஒரு கட்டம் தானே தவிர இதுவே முற்றுமுழுதாக முடிந்து போன இசை இல்லை. இவர்களே கர்நாடக சங்கீத வித்வான்கள் ஒவ்வொருத்தரும் அதை டெவலப் பண்ணி அவர் ஒரு பாணியில் ஒரு ஃபேமஸுங்க, இவர் இந்த பாணியில் ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல.
சரி, ஓகே, அதுல புனித பட்டம் கட்டுவது அது கூட விடுங்க. ஆனா அந்த இசையை, அந்த கலைகளை பரதமோ அல்லது வந்து கர்நாடக சங்கீதமோ பாதுகாத்து கொண்டிருக்கின்ற ஒரு சமூகத்தை தொடர்ந்து வந்து பிராமண சமூகத்தை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார்.
கர்நாடக சங்கீதம் என்பது பார்ப்பனர்கள் இன்றைக்கு வந்து பார்ப்பனர்கள் தான் 99% பாடுறாங்க, கேட்குறாங்க. இது தவறு. இசை என்பது வந்து அனைவருக்கும் பொதுவானது.
இல்ல, அதுலதான் பிரச்சனையேன்றாங்க அவங்க.
என்ன பிரச்சனை?
எல்லார்ட்டையும் இதை கொண்டு போகும்போது அதோடைய தரமே போயிருது இல்லை. எதை எங்க பாடணுமோ அங்கதானே பாடணும், எதை எங்க வைக்கணுமோ அங்கதானே வைக்கணும்.
அதாங்க, பார்ப்பனர் அல்லாதவர்கள் கேட்டால் மோடி ஆட்சியில் ஒரு சட்டம் கொண்டு வந்து அவனை வந்து வழக்கு போட்டு சிறையில் தள்ளணும்னு சொல்றாங்களா? கேட்கக்கூடாதுன்னு சொல்றாங்களா? பாடக்கூடாதுன்னு சொல்றாங்களா? இப்போ மதுரை சோமு வந்து யாரு? MS Subbulakshmi வந்து யாரு? இசை வேளாளர்கள் இவங்க பார்ப்பனர்கள் வர்றதுக்கு முன்னாடி இதே கர்நாடக சங்கீதத்தை இசை வேளாளர்கள் தான் அதிகம் பாடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க யாரு? அப்ப இதெல்லாம் வலிச்சு தொடச்சி முடிச்சுட்டு இப்ப நான் தான் இதுல அப்பாடக்கருன்னு சொன்னீங்கன்னா மக்கள் வந்து இந்த இசையை ரசிக்கல. முதல்ல விஷயம் உண்மை வந்து என்னன்னா, இல்ல இல்ல பிடிக்கல.
ரசனை இல்லைன்னு சொல்றாங்க அவங்க. குத்துப்பாட்டு குத்துப்பாட்டு குத்து டான்ஸ்னு போயிட்டாங்க.
ஆமா ஆமா, எங்களுக்கு குத்துப்பாட்டு தான் தேசிய இசை. நீ பாடுற கர்நாடக சங்கீதம் எனக்கு பிடிக்கல, சினிமா இசை பிடிக்குது. சினிமாவில் வந்து பல இசை வருது, அதில் வந்து வெளிநாட்டிலிருந்து இருக்கக்கூடிய பல ரேப் இந்த மாதிரி இசையெல்லாம் வருது, அதை நான் பாடிட்டு போகிறேன், அதில் உனக்கு என்ன?
எனக்கு பிடிச்சதை நான் கேட்டு போறேன். பிடிக்காதவன்ட்ட வந்து அவர் வந்து ஒரு நல்லெண்ணத்தோட முயற்சி பண்றாரு. யாரு? TM Krishna. இதையும் நீங்க கொஞ்சம் ரசிச்சு பாருங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடணும்னா அது அவருடைய நல்லெண்ணம். அவருடைய நல்லெண்ணமாகவே இருந்தாலும் பெரும்பான்மை மக்கள் வந்து கர்நாடக சங்கீதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை நீ வந்து நாங்க மட்டும்தான் பாடுவோம்னு சொன்னா இந்திய அரசியல் சட்டப்படியே தவறு. இது ஒரு தீண்டாமை. இதுக்காக பார்ப்பன கும்பல் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கள பிடிச்சி உள்ளதள்ளணும்.
சரி, ஓகே. இது வந்து இப்போ tm krishna மீது அவர்கள் வச்சிருக்கிற விமர்சனம், இவர் tm krishna வந்து அவர்கள் மீது உள்ள விமர்சனங்கள் பற்றி பேசியிருக்கிறோம். இந்த பக்கம் முற்போக்காளர்கள், பெரியாரிஸ்டுகள், இப்படி உள்ளவர்கள் கூட tm krishna மீது விமர்சனங்கள் வைக்கிறாங்க. என்னன்னா, அவர் வந்து ஒரு பார்ப்பனரால் நம்பக்கூடாது, பாப்பா வந்து எப்பவுமே பாப்பான் தான், பிறர் வந்து 1% தன்னை நிரூபிக்கணும் அப்படின்னு சொன்னா பார்ப்பன சமூகத்திலிருந்து வந்தவர்கள் 100 முறை தங்களை வந்து நிரூபிக்கணும், இப்படியான கருத்துக்கள் வருது. tm krishna வந்து இன்னும் தன்னுடைய மொழியை மாத்திக்கல, அவர் வந்து பார்ப்பன மொழியில தான் பேசுறாரு, அவருடைய எல்லாமே அதை கர்நாடக சங்கீதத்தை தான் உயர்த்தி பிடிக்கிறாரு. இப்படியான ஒருத்தரை வந்து நாம ஏன் தூக்கி சுமக்கணும்? இப்ப நம்மிலிருந்து ஆட்கள் இல்லையா? எத்தனையோ பேர் கலைஞர்கள் இருக்கிறாங்க, இப்ப இளையராஜா இருக்கிறாரு, ரகுமான் இருக்கிறாரு, நம்ம ஆட்களை கொண்டாடுவோம். ஏன் tm கிருஷ்ணாவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அவர் அவங்களுக்குள்ள அக்ரஹாரத்துக்குள்ள நடக்கிற சண்டையில நமக்கு என்ன வேலை? அதன் மீது நம்ம ஏன் நீங்க ஏன் மாஞ்சி மாஞ்சி கட்டுரைகள் எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க, பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? அது வேண்டாத வேலைன்னு சொல்றாங்க.
அதாவதுங்க, இவங்க tm krishna கட்டுரைகளை படிச்சிருக்காங்களா, இல்லை அந்த செபாஸ்டியன் சன்ஸ் புத்தகத்தை பற்றி இவங்க கேள்விப்பட்டிருக்கிறாங்களா, இதெல்லாம் எனக்கு வந்து தெரியலை. நீங்கள் சொல்கிற பெரியாரிஸ்டுகள் இப்போ அப்படி பார்த்தா இப்போ வந்து இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கண்டிச்சிருக்கிறாரு
அவர் முதல்வர் பொதுவான இடத்துல இருக்கிறாரு, ஓட்டு அரசியல்ல இருக்கக்கூடியவர்.
இல்லையே? அவர் பிஜேபி எதிர்க்கிறார்ல, இந்துத்துவா எதிர்க்கிறார்ல, அந்த லைனில் தானே கண்டிக்கிறாரு, அதுக்கு பொருத்தமாக தானே கண்டிக்கிறாரு. ஏதோ ஒரு இப்போ இல்லைன்னா இந்த கர்நாடக சங்கீத உலகத்தில் நடக்கிற இந்த சண்டைக்கு அவரே ஏன் காது கொடுத்து கேட்கணும்? நான் என்ன சொல்ல வரேன், இப்போ இந்துத்துவத்தை, மோடியை, பிஜேபியை, RSS சித்தாந்தத்தை எதிர்த்து நம்ம போராடணும்னா நான் அதில் நான் மட்டும்தான் பெரிய மண்டை வீங்கி நான் மட்டும்தான் சண்டை போடுவேன், மற்றவர்களுக்கு இங்கே ரைட் இல்லைன்னு அப்படி சொன்னாங்கன்னா இவர்கள்லாம் அடி முட்டாள்கள் என்னுடைய கருத்து. tm Krishna BJP மோடியை எதிர்க்கிறார், மோடி அரசின் திட்டங்களை எதிர்க்கிறார், CAA வந்து எதிர்க்கிறாரு. அவருடைய அந்த செபாஸ்டியன் அண்ட் சன்ஸ் அந்த புத்தகத்தை எடுத்துக்குவோம். முதல்ல வந்து அவர் வந்து கர்நாடக சங்கீதத்தை பற்றி ஒரு விரிவான புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகத்தில் என்ன சொல்ல வர்றேன்னா, அந்த புத்தகத்தில் வந்து இந்த வாத்தியம் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக மிருதங்கம் செய்யக்கூடியவர்கள், அதை பற்றிய டாபிக் வந்து எனக்கு விட்டுட்டேன்னு எனக்கு வந்து தோணுச்சு. பின்னாடி அதை பற்றி நான் வந்து ஸ்டடி பண்ணி அதை பற்றி ஏன் நம்ம எழுதலை, அப்படி எழுதலாம்னு நான் முயற்சி பண்ணேன். 4 வருடம் அதற்காக வந்து களப்பணி செய்தேன். இங்கே தஞ்சாவூர் போனது, பாலக்காடு போனது, சென்னை, அப்புறம் வந்து ஆந்திரா போனது, இங்கேயெல்லாம் போய் அங்கே தலித் மக்கள், அதுலேயும் தலித் கிறிஸ்தவர்கள் இந்த மிருதங்கத்தை வந்து தயாரிக்கிறாங்க. இந்த மிருதங்கத்தை எப்படி தயாரிக்கிறார்கள் என்றால், உயிருள்ள பசுமாடு, உயிருள்ள பெண் எருமை மாடு, உயிருள்ள பெண் ஆடு, இவங்க அது ஒவ்வொன்றும் வந்து 2 வாட்டி குட்டி போட்டிருக்கணுமா. ஒரு பசுமாடுன்னு எடுத்துக்கிட்டா 2 வாட்டி குட்டி போட்டிருந்தாதான் அந்த தோல் வந்து அதனுடைய விரிந்து கொடுக்கும் தன்மை வந்து மிருதங்கத்துக்கு வந்து பொருத்தமாக இருக்கும்.
இலகுவா இருக்கும்.
அது மாதிரி செத்த மாட்டுல இருந்து எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால், செத்த மாட்டோன்னே அந்த பிளட்டெல்லாம் வந்து கிளாட் ஆகி அந்த தோல் வந்து திக்காகி அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து போயிடும். அதனால் உயிருள்ள பசுமாட்டை தான் தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்றத இவர் வந்து அந்த வெற்ற இடத்துக்கு போனது, அந்த மக்கள்கிட்ட பேட்டி எடுத்துட்டு எல்லாம் வந்து சொல்கிறாரு. அப்போ இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்கிற, நீங்கள் சொல்கிற அந்த திராவிட போராளிகள் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்காங்களா? அப்போ இது வெளியே கொண்டு வந்ததே பெரிய ஒரு பங்களிப்பு இல்லையா? அப்போ அது மட்டும் இல்லை, இப்போ அவங்களுக்கு வந்து இசையை பற்றி ஞானமும் உண்டு. இப்போ பாலக்காடு மணி ஐயர் இருக்காருன்னு வச்சுங்க, அவர் வந்து மிருதங்க வித்வான். அவர் வந்து கச்சேரிக்கு வந்து எனக்கு இந்த மாதிரி தரத்தில் வேணும்பா அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டாருன்னா இவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அந்த புஸ்தகத்துக்கு பேரே என்ன வச்சிருக்காரு? Sebastian and sons. அந்த செபாஸ்டியன் அந்த கிறிஸ்தவ பறையர் இதை சேர்ந்த குடும்பம் தான் 3-4 தலைமுறையாக வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு கிரெடிட் கொடுக்குற விதமாக அதை வந்து பண்ணியிருக்கிறாரு.
குடும்பம் தான் அதை செய்கிறாங்க.
அப்போ அவங்க ஏன் அப்போ அப்படி சொன்னாங்கன்னா இவங்க வந்து பண்ணுவாங்க. 2 பேரும் இசையை பற்றி பேசிக்கொள்வார்கள். ஒரு முறை பாலக்காடு மணி ஐயர் அவர் வீட்டு முன்னாடி இந்த மிருதங்கம் செய்கிற இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கோமாதா கொண்டு போய் நிறுத்திட்டு, ஐயா இந்த மாட்டை அடித்து நம்ம தோல் செஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் அதிர்ச்சியாயிடுறாரு. யாரு?
பாலக்காடு மணி ஐயர்.
இல்லை அப்படின்னா அவர் இதுக்கு முன்னாடி தெரியாம இல்லை, தெரியும், இருந்தாலும் இவர் கண் பார்வைக்கு வந்து நடக்கிறது இல்லைல்ல. இதை வந்து அவர் ராஜாஜிட்ட கேட்டாராம், இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே. ராஜாஜி குள்ளுப்பட்டர் என்ன சொன்னார்னா, இதுல நதி மூலம் ரிஷி மூலம்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னாராம். இருந்தாலும் வந்து பாலக்காடு மணியை இருக்க ஒரு உறுத்தலா இருந்திருக்குது அப்படின்னு இவர் சொல்றாரு. இப்போ tm krishna இது தொடர்பாக அந்த தலித்துகளை மட்டும் பேட்டி எடுக்கல, மிருதங்கம் வாசிக்கிறாங்க இல்லையா, அந்த இசை குடும்பங்கள் அத்தனை பேரையும் போய் பேட்டி எடுக்கிறாரு. பேட்டி எடுத்துட்டு அதையும் வந்து இதுல பதிவு பண்ணியிருக்கிறாரு. புத்தகம் வெளிவந்தப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து எங்களை அம்பலப்படுத்துறதுக்கு தான் பேட்டி எடுக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டோம். அதுக்கு tm krishna என்னன்னா, நான் சொல்லும் போதே இது வந்து மிருதங்கம் என்ற இந்த இசைக்கருவியை செய்பவர்களை பற்றி தான் இந்த புத்தகம், அதற்காகத்தான் இந்த உரையாடல் பேட்டி சொல்லிட்டு தான் எடுத்தேன். ஆனால் இப்படி விமர்சனம் பண்றவங்க யாருமே இந்த புத்தகத்தை படித்தது இல்லை அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. அப்போ இவ்வளவு உண்மைகளை வந்து இவ்வளவு வெளியே கொண்டு வந்திருக்காரு. ஒரு புறத்துல கோமாதா கோமாதான்னு கும்பிட்டுட்டு இருக்கிறான், அங்க வந்து மாட்டுக்கறி வச்சிருந்தாருன்னு அக்லக்கு வந்து கும்பல் படுகொலை வந்து செஞ்சிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழல்ல இங்க உயிரோடு இருக்கிற கோமாதாவை அடிச்சு தான் இங்க மிருதங்கம் பண்றான். இந்த மிருதங்கத்தை வைத்து கொண்டுதான் பார்ப்பன கும்பல் கர்நாடக இசை தெய்வீக இசைன்னு உருட்டிட்டு இருக்குது. இந்த உண்மையை உலக கொண்டு வந்ததற்காக TM கிருஷ்ணாவை நீங்க பாராட்ட வேண்டாமா? அதை பாராட்ட மனம் இல்லைனாலும் கம்முனாவது இருங்க.
பாராட்டுவது இல்லை பிரச்சனை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவரும் இன்னும் பார்ப்பனராகவே தான் இருக்கிறாருன்னு சொல்றாங்க.
நானே ஒரு பார்ப்பனர் தான், நானே ஒரு பணக்காரன் தான். இப்படி இருந்ததனால்தான் எனக்கு வந்து செம்மங்குடி சீனிவாச ஐயர் அப்புறம் மற்ற இந்த மாதிரி வித்வான்கிட்ட எல்லாம் படிக்கிறதுக்கு எனக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிது. இந்த sebastian சன்ஸ் புத்தகம் வரும்போது சொல்றாரு, நானே எங்கள் வீட்டில் ஒரு வயதான ஒரு எந்த சாதின்னு தெரியல, அவர் வந்து நீவான்னு பேசிக்கிட்டு இருந்தேன், என்னோட வயசு மூப்பு. ஆனால் இந்த புத்தகத்தை எல்லாம் எழுதி முடித்து நான் பல பேரை சந்தித்த பிறகுதான் நானே இதை பொதுவாக மாற்றிக்கொண்டேன்னு அவர் சுயவிமர்சனம் சொல்றாருங்க. இது அவர் ஒத்துக்காததை நீங்கள் எது புதுசாக சொல்றீங்களா? நீங்கள் வைக்கிற விமர்சனத்தை அவர் ஏதாவது மறுத்திருக்கிறாரா? ஆமாம் நான் பார்ப்பனா, ஆமாம். நான் சலுகை பெற்றவனா? ஆமாம். கர்நாடக சங்கீதம் பார்ப்பனர் மட்டும் தான் பாடுறாங்களா? ஆமாம். எல்லாத்துக்கும் ஆமா ஆமான்னு தானே சொல்றாரு. ஆமான்னு சொல்லிட்டு இந்த உண்மையை வெளியே கொண்டு வர்றாரு, மாத்தணும்னு சொல்றாரு. இசை வந்து எல்லாருக்கும் பொதுவானதுன்னு சொல்றாரு. இது வந்து பார்ப்பன எதிர்ப்பு போராட்டத்துக்கு வந்து உதவி செய்தா இல்லையா அதை பாருங்க. அவர் மோடியை எதிர்க்கிறாருன்றதான் பார்ப்பன கும்பலுக்கு வந்து கோபம். உங்களுக்கு அவர் மேல என்ன கோபம்?
அது பார்ப்பனர்னாலே அதை சந்தேகப்படணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறாங்க. ஓகே, ரைட். நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதி வந்துட்டோம். பல்வேறு சர்ச்சைகளுக்கு உங்களுடைய விளக்கங்களையும் பதில்களையும் ரொம்ப விரிவாகவே சொல்லியிருக்கிறீங்க. அதை மக்கள் பரிசீலிக்கட்டும், முற்போக்காளர்களும் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.